அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDA சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது துலாம் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலமாக இருக்கப்பெற போகிறதுங்க. இந்த காலத்தில் மாதக்கோள்கள் மற்றும் ஒரு சில கிரகங்களினுடைய குறுகிய கால பெயர்ச்சி தொழில் ரீதியாகவும் குடும்பத்திலையும் சின்ன சின்ன தடைகளை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தலாம். அதிலும் குறிப்பாக செவ்வாய் பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியாக இருப்பது குடும்பத்தில் டென்ஷன், அலைச்சல் உள்ளிட்டவற்றை துலாம் ராசிக்கு ஏற்படுத்தி இருக்கலாம். துலாம் ராசிக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், ஆரோக்கியம், பொருளாதாரம், நிதி நிலைமை, கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களை, அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள், அதாவது பிப்ரவரி மாதம் கிரகங்களினுடைய சேர்க்கை மற்றும் பெயர்ச்சி அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை தவிர உங்களுக்கு பெரும்பாலானவை சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாகவே முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களாக முன்னேற முடியலை அப்படின்னு வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு இந்த காலம் படிப்படியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையில ஏற்ற இறக்கங்கள் இன்னும் சில வாரங்களுக்கு உங்களுக்கு தொடரதாங்க செய்யும். அதனால பெரிய அளவில் நீங்க கவலை கொள்ள தேவை கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே இந்த ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு நீடிக்க செய்யுமே தவிர பெரிய அளவில் இதனால பாதிப்பு எதுவும் உங்களுக்கு ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது குடும்பத்துல சுபகாரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. பணிபுரியக்கூடிய இடத்துல கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி, அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயத்துல இந்த காலகட்டத்தின் துவக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால முடிவுகள் எடுக்க முடியாம திணறுவீங்க.
ஆரோக்கியத்துல சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. வீணான அலைச்சல் ஏற்படும். அப்படி இல்லைன்னா அலைச்சலுக்கு உண்டான ஆதாயமோ ஊதியமோ உங்களுக்கு கிடைக்காது. அதே சமயம் அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நீங்க எதிர்பார்ப்பது போல நடக்காதுங்க. நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு சூழல் மாறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது முக்கியமான ஒன்று. முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் குடும்பத்தினருடன் மூத்தவர்களுடன் ஆலோசித்து அதற்கு பின்பு எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை சின்ன சின்ன நெருக்கடிகளை போக்கும் அளவுக்கு திருப்தியான வருமானத்தை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு எக்காரணத்தை கொண்டும் வீண் போகாது. நல்ல வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. அதே சமயம் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லலாம். தனிப்பட்ட விதத்துல ஒரு சில கிரகத்தால துலாம் ராசியினருக்கு மனக்கவலை அப்படி இல்லைன்னா அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே மகிழ்ச்சியானதாகவும் இருக்கப்பெறலாம். குடும்பத்திற்கு தேவையான எல்லா செலவுகளையுமே செய்வீங்க. ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் இருக்கப்பெறுகிறது. நல்ல செய்திகளையும் கிடைக்கப்பெறுவீங்க. மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் ரொம்பவும் கவனமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நினைச்ச உடனேயே எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணத்தை நீங்க கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியங்க. சில விஷயங்கள் முயற்சி செய்து திட்டமிட்டாலும் கூட கண்டிப்பாக நீங்க நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். இருந்தாலும் அவசரப்படாம இருந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது மாதிரி நடக்கலாம். இருப்பினும் உங்களுடைய அவசரமோ அலட்சியமோ நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்க விடாமலும் தடுக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கூடுமான வரைக்கும் உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. அதிலும் சில கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதனால எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் குடும்ப வாழ்க்கைக்கும் நீங்க கொஞ்சம் முக்கியத்துவம் தர வேண்டியது அவசியங்க. செலவுகளை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் செலவுகள் விஷயத்துல நீங்க வந்து அலட்சியத்தோடு இருக்கக்கூடாது. அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள பாருங்க. தேவையில்லாத செலவுகள், ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி உடல் நலம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து அவ்வப்போது மருத்துவ செலவுகளையும் மற்றொருவரும் உண்டு பண்ணலாம். அப்படிங்கிறதுனால உடல் நலம் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆற்றல் அப்படி இல்லைன்னா உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்ற நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது வேலைகள்லையோ இல்லை பணியிடத்துலையோ உத்தியோகத்திலையோ நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படையாக பேச வேண்டியதாக இருந்தாலும் யோசித்து பேச வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகள்லையும் சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய யோசனைகளை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் பகிர வேண்டாங்க. அது தங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மகிழ்ச்சியை தருங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க பாருங்க. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே அலட்சியம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்றிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமை உங்களுக்கு வந்து சராசரியானதாக இருந்தாலும் உங்களுடைய அலட்சியத்தின் காரணமாகவும் ஆடம்பரத்தின் காரணமாகவும் நிதி நிலைமையில தேவையில்லாத செலவுகளை நீங்க ஏற்படுத்திப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல நண்பர்களுடன் சில மனக்கசப்புகளும் ஏற்படலாம். ஆனா வெளிப்படையாக பேசுவதுடன் பொறுமையாக எதையுமே கையாளுறீங்க அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நிதி நிலைமை கடந்த காலத்தை விட ஓரளவுக்கு மேன்மையாக இருந்தாலும் தாங்கள் உங்களுடைய செலவுகள் விஷயத்துல உஷாராக இருப்பது அவசியம். பண விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க.
எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். அலுவலகத்துல வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் கடின உழைப்பால ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்வீங்க. குடும்பத்துல பதட்டங்கள் அதிகரிக்கலாம். ஆனா மனம் விட்டு அமைதியாக பேசுவதன் மூலமா பிரச்சனைகள் தீரவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமை சுமாராகவும் இருக்கும். முதலீடு செய்வதாக இருக்கீங்க அப்படின்னா சற்று கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடம் சற்று சவாலானதாகவும் இருக்கலாம். அதனால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய பணியிடத்திலையும் சரி, புதிய திட்டங்களையும் யோசனைகளையும் செயல்படுத்த கொஞ்சம் யோசித்து செய்வது அவசியமாகிறது. எதையுமே விரிவாக தெரிந்து கொள்ள விருப்பப்படுவீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் புரிதல் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும். அதிலும் பார்த்தோன்னா முக்கியமாக மன அழுத்தத்தை நீங்க தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. சக பணியாளர்கள் மத்தியில எந்தவித விவாதமோ வாக்குவாதத்திலையோ ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பணியிடத்துல முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறலாம். இருந்தாலும் எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. மொத்தத்துல இந்த காலம் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புல கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அனைத்து விஷயத்திலையும் நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க.